என். ஸ்ரீராம் அவர்களின் அருவி. இரவு மழை பெய்த வானம் வெளிவாங்கியிருந்தது. வனமெங்கும் ஈரவாடை அடித்தது. காற்று அடங்கி போயிருந்தது. மர அணில்கள் விட்டு விட்டு கீறிச்சிடும் ஓசை தொலைதூரத்தில் கேட்டது. சாத்தாயி சாணி முழுகிய திண்ணையில் வந்து உட்கார்ந்தான். குழந்தைகள் இருவரும் வீட்டுக்குள்ளிருந்து எழுந்து வெளியே வந்தார்கள். வாசலில் ஊர்ந்து செல்லும் கோலப்பூச்சியை வேடிக்கை பார்த்தபடி சாத்தாயி பார்த்து ஏதோ கேட்டார்கள். சாத்தாயி குழந்தைகளுக்கு பதில் சொல்லவில்லை. ஆழ்ந்த யோசனையில் இருந்தான். கதவின் வழியாக அடுப்பின் புகை மூட்டம் கசிந்து வெளியே வந்து கொண்டிருந்தது. அவனின் மனைவி உள்ளே ராகி களி கிளறிக் கொண்டிருந்தாள். அடுப்பில் தேக்கஞ்சிராய்கள் கருகி எரியும் வாசனை புகையோடு மணந்தது. அவள் உள்ளிருந்தபடியே பேசினாள். கீக்காட்டுக்கு போய் ராகி வாங்கிட்டு வந்துடணும், இல்லைன்னா நாளைக்கு அடுப்பு பற்ற வைக்க முடியாது. சாத்தாயி அவளுக்கு பதில் எதுவும் சொல்லவில்லை. பீடி பற்ற வைத்தான். புகையை உள்ளிழுத்து வெளியே விட்டான். ஏறு வெயில் ஏற ஏற வனத்தில் நிழல் கட்டி வந்தது. அந்த சமயத்தில் படல்வேலி ஓரம் பம்மன் நின்று கூப்பிட்டான். சாத்தாயி எழுந்து அவனிடம் போய் கேட்டான், என்னாச்சு? காலங்காத்தால ஒரு ஜோடி குளிக்க வந்திருக்கு. அருவியில வெள்ளம் வேற ஜாஸ்தி. பாறையோரத்துல நின்னுக்கிட்டு போட்டோ எடுத்திருக்காங்க. எப்படியோ சறுக்கிருச்சு. அந்த ஆளு அம்பேர் ஆகிட்டான். அந்த பொம்பளை மட்டும் அழுதுகிட்டு இருக்கா. வசதியானவங்க தானா? பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஊரு கோயம்புத்தூர் தானா? போன் பேசியிருக்கா. சொந்தக்காரங்க எல்லாம் 4 மணி நேரத்துல வந்துருவாங்களாம். சாத்தாயி திரும்பி வந்து திண்ணையில் எறப்பை பிடித்து கொண்டே வீட்டுக்குள் எட்டி பார்த்தான். பின்பு மனைவி பெயரை சொல்லி கூப்பிட்டான். அவள் ஈரக்கையை முந்தானையில் துடைத்தபடி வெளியே வந்து பார்த்தாள். சாத்தாயி எரப்பு மாலில் சொருகியிருந்த வடக்கயிற்றை உருவியபடி சொன்னான், ஆள் எடுக்க போறான், வர்றதுக்கு ராவாகும். அவள் எதுவும் பேசாமல் சாத்தாயியே உற்று பார்த்தாள். சாத்தாயி நகர்ந்து படல்வேலி ஓரம் போனான். ஐவிரல் கொடி படலெங்கும் ஏறி படர்ந்திருந்தது. அதற்குள் பம்மன் ஒற்றை தடத்தில் இறங்கி நடந்தான். சாத்தாயி வடக்கயிற்றை தோளில் போட்டுக்கொண்டு அவன் பின்னே நடந்தான். பொழுது மேலேறிக் கொண்டிருந்தது. வழிநெடுக்க உதிர்ந்த இலைகள் ஈரத்துடன் படிந்து கிடந்தன. காடு நிழல் கவிழ்ந்து கிடந்தது. ஆளை கண்டதும் மந்திகள் வாதுகளில் தாவி ஓடின. மழை வெயிலை கண்டதும் காட்டுப்பூச்சிகளின் ரீங்கரிப்பு தொடங்கியிருந்தது. இருவரும் பாறை மடுவில் இறங்கி நடந்தார்கள்.
அருவிக்கு போகும் குறுக்கு வழி அது. சரிவாய் போனது. குத்துப்பாறைகளை தாண்டி தாண்டி போனார்கள். மண் கண்ட இடத்தில் வெப்புலான் புதர்கள் மண்டியிருந்தன. பாறை வெடிப்பில் முளைத்த புற்கள் காற்றில் மெல்ல அசைந்தபடி இருந்தன. கீழே இறங்க இறங்க அருவி விழும் சப்தம் கேட்டது. வெயிலில் நீர்ப்பறவை ஒன்று வீறிட்டபடி பறந்து போயிற்று. அருவிக்கு போகும் தார் சாலை வந்ததும் சில ஜீப்புகள் கடந்து போயின. சிலர் தோல் பையோடு நடந்து போய்க் கொண்டிருந்தார்கள். தார் சாலை ஏற்றமாய் வளைந்து வளைந்து மேலே போயிற்று. அருவிக்கு கொஞ்சம் முன்பாகவே சாலையோரம் மீன் சுட்டு விற்கும் பெண்கள் சிலர் கல்லடுப்பில் விறகை மூட்டிக்கொண்டு இருந்தனர். நேர் கீழே அருவி கொட்டி கொண்டிருந்தது. நீர்த்திவலைகள் பாறை வரை தெறித்து விழுந்து கொண்டிருந்தன. பம்மன் அந்த பெண்ணை தேடி மேலேறி போனான். சாத்தாயி கீழே எட்டி பார்த்தான். பாறை மேல் படுத்தபடி தூண்டிலில் மீன் பிடிக்கும் கிழவன் கூப்பிட்டு சொன்னான், ஆள் விழுந்து நேரத்துக்கு இந்நேரம் அடிவாரத்துக்கே அடிச்சிட்டு போயிருக்கோம். சாத்தாயி நகர்ந்து மரநிழலுக்கு வந்தான். அடிமரத்தின் அடியில் கல் திண்டு இருந்தது. ஏற்கனவே ஒருவன் உட்கார்ந்திருந்தான். சாத்தாயும் உட்கார்ந்து கொண்டான். வடகயிறு தோளை அழுத்தியபடியே இருந்தது. காற்றுக்கு இலைகள் உராய்த்து சப்தம் எழுப்பின. அழா கண்ணாங்குருவிகளின் கீச்சு குரல் கேட்டது. குயில் ஒன்று அடிவாதில் அமர்ந்து கூவியது. பம்மன் கீழிறங்கி வந்தபோது பொழுது உச்சிக்கு போயிருந்தது. காற்றுக்கு மரவாதுகள் அசைவுறும் போது வெயில் தரையில் படிந்து மறைந்தன. பம்மன் சாத்தாயி முன்பு வந்து நின்று பேசினான். பாடியை எடுத்து தர சொல்றாங்க. எம்புட்டு பேசின? 2000. கட்டாதுன்னு சொல்லு. வெளுக்காத, மீறினா பாடியை விட்டுட்டு போறா கேசுதான். முன்பணம் வாங்கிட்டு இறங்கலாம். இப்ப அவங்களே வருவாங்க, நீயே கேளு. சிறிது நேரத்தில் அவர்கள் ஒரு கும்பலாக கீழிறங்கி வந்தார்கள். அந்த பெண் அழுது அரற்றிக் கொண்டிருந்தாள். அவளை வேறு இரு பெண்கள் சமாதானப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுதும் அந்த பெண்ணின் அழுகை அடங்கவில்லை. முகம் புதைந்து தேம்பிக் கொண்டிருந்தாள். கதர் வேஷ்டி கதர் சட்டையில் இருந்த வயதானவர் மட்டும் இவர்களிடம் வந்து பேசினார். 1000 ரூபாய் அட்வான்ஸ் இருக்கு, பாடியை எடுத்து கொடுங்க, மீதி பணத்தை அப்புறம் தாரேன். பம்மன் அவரிடமிருந்து பணத்தை வாங்கி கொண்டு சாத்தாயை பார்த்தான். சாத்தாயி எழுந்து நின்று சொன்னான், இன்னைக்கு வெள்ளம் ஜாஸ்தி, உங்க நல்ல நேரமா இருந்தா கடைசியே முகமொழி பாக்கியாவது கிடைக்கும், இல்லைன்னா அடிச்சிட்டு போயிருச்சுன்னு அர்த்தம். நானும் பகவதி தாயை நினச்சி இறங்குறேன். ஆள் கிடைக்கலன்னா இந்த 1000 ரூபாய் திருப்பி தரமாட்டோம்.
அவர் அதற்கும் சம்மதம் என தலையசைத்தார். அவருக்கு கண்களிலிருந்து நீர் கசிந்தது. சட்டென அதே இடத்தில் கீழே உட்கார்ந்து கைகளால் முகத்தை மூடிக்கொண்டு அழுதார். சாத்தாயி நீர்ப்பெருக்கு பக்கம் கீழே இறங்கி நடந்தான். மேலிருந்து அருவி பெரும் இரைச்சலோடு தாவி விழுந்து கொண்டிருந்தது. சாத்தாயி பாறை இடுக்கில் காலூன்றி மேலும் இறங்கினான். பாறையில் பாச படிவுகள் இருந்தன. இடுக்கில் முளைத்த முட்செடிகள் வழிமறித்து நின்றன. திடீரென பம்மன் மேலே நின்றபடியே சத்தமிட்டான். நேரா மடுவுல போய் தேடு, நான் பார்ட்டியை கொஞ்சம் மிரட்டி ரேட்டை ஏத்திட்டு வாரேன். சாத்தாயி பம்மன் சொன்னதை காதில் வாங்கி கொள்ளவே இல்லை. மடுவுக்கு அருகில் போய் தேங்கிய நீரை குனிந்து பார்த்தான். அந்த இடம் நிழல் பரவி இருந்தது. கூழாங்கற்கள் மேல் வாலாட்டியபடி நடந்து கொண்டிருந்த நீர்ப்பறவை இவனை கண்டதும் மேலே பறந்து போயிற்று. சாத்தாயி சற்று மேலேறி மரம் ஒன்றில் வடகயிற்றை வலுவாக கட்டிவிட்டு வந்தான். கயிற்றை இழுத்து பார்த்து கொண்டான். பின்பு நீரில் இறங்கினான். சிறிது தூரம் கூழாங்கற்களின் மீது கால் வைத்து நடந்து மடு இருக்கும் இடத்திற்கு போனான். கயிற்றின் இன்னொரு முனையை இடுப்பில் சுற்றி கட்டி கொண்டான். கயிற்றின் ஆதரவில் மெல்ல உள் இறங்க தொடங்கினான். இரவு பெய்த மழையில் இன்னும் நீர் கலங்கலாகவே இருந்தது. மூழ்கி உள்பகுதியை நோக்கி நீந்தினான். இன்று மேற்பரப்பில் விழுந்தோடும் அருவியின் விசை அதிகமாக இருந்தது. காதுக்குள் சப்தம் ஊடுருவிற்று. ஆழமான மடு. நீர்ப்பரப்பு விரிந்து கிடந்தது. அலைந்தோடின நீர்க்குமிழ்கள். அடியாழம் தெளிந்திருந்தது. ஆள் கிடப்பதற்கான சுவடே தெரியவில்லை. சாத்தாயிக்கு மூச்சு திணறிற்று. கயிற்றை யாரோ சுண்டுவது போல உணர்ந்தான். உடலை அசைவின்றி தளர்த்தினான். நீரின் அழுத்தம் மேலே தூக்கிற்று. நீந்தும் மீன்கள் அருகில் வந்து விலகி போயின. நீரின் மேற்பரப்பு வந்ததும் பார்த்தான். கயிறு கட்டியிருந்த மரத்தோரம் பம்மன் நின்றிருந்தான். சாத்தாயை கண்டதும் அவன் கயிற்றை பிடித்தபடி பாறை இடுக்கில் கால் வைத்து கீழிறங்கி வந்தான். முகில்கள் உச்சி பொழுதை மூடி நகர்த்தின. எந்த நிமிஷமும் மழை வரக்கூடும் என்பது போல் தாழப் போயின. அருவியில் நீர் வரத்து கூடிக்கொண்டே இருந்தது. விழும் ஓசையும் பலமாக கேட்டது. பம்மன் மடுவை உற்று நோக்கியபடி கேட்டான். என்ன ஆள் கிடைச்சதா? ம்ஹும். அடியில உசுரோட கொத்த வச்சு உட்கார்ந்திருக்கான். எகத்தாளம் பண்ணாத, கூட 500 ரூபா சேர்த்து வாங்கியிருக்கேன்.
சாத்தாயி சிரித்தான். பின்பு மூச்சை உள்ளிழுத்து விட்டுக்கொண்டான். உடம்பை விறைப்பாக்கி நீரில் முழுகினான். இப்பொழுது மேற்பரப்பில் நீர் சற்று தெளிந்திருந்தது. லேசாக வேம்பிருந்தது. அடியாழத்தில் பாசி படிந்த கூழாங்கற்களிலிருந்து குமிழ்கள் மேலெழும்பிக் கொண்டிருந்தன. ஆள் கிடப்பதற்கான எந்த சுவடும் இல்லை. நீரின் அழுத்தம் அதிகமாக இருந்தது. உடம்பை மேலே தூக்கிற்று. இந்த முறை சாத்தாயி அலைவுறும் மீனின் சலனத்தை உற்று நோக்கினான். மஞ்சள் வாய்ப்பகுதியும் கருத்த மேல் செதில்களும் சிவப்பு வாலும் கொண்ட மீன் கூட்டங்கள் கிழக்கு மூலையில் குவியலாக நீந்தி கிடந்தன. அந்த பகுதி கொஞ்சம் இருளாக இருந்தது. சாத்தாயிக்கு சட்டென பொறி தட்டிற்று. உடம்பை தளர்த்தி நீரின் மேற்பரப்புக்கு வந்தான். சுவாசித்து ஆசுவாசப்படுத்தி கொண்டான். பாறை மீது சாய்ந்து நின்று பீடி புகைக்க ஆரம்பித்தான். பம்மன் கேட்டான், ஆள் கிடக்கா? கிடக்கிற மாதிரி. பம்மன் சிரித்தான். சாத்தாயி மேற்பரப்பில் நீந்திக் கொண்டே மேலே அண்ணாந்து பார்த்தான். வடகயிறு கட்டியிருந்த மரத்தின் அருகிலுள்ள பாறையின் மீது சிறு கூட்டம் நின்றிருந்தது. அருவியில் விழுந்து இறந்து போனவனுடன் வந்த பெண் மாரில் அறைந்து அழுது கொண்டிருந்தாள். சாத்தாயி மூச்சை உள்ளிழுத்து விட்டு கொண்டான். திரும்பவும் நீரில் முழுகினான். மடுவின் கிழக்கு மூலையை குறிவைத்து நீந்தி போனான். தெளிந்த நீரில் சிறிய மீன்கள் அலைந்து கொண்டிருந்தன. அடிப்பகுதி சலனமில்லாமல் கிடந்தது. கிழக்கு மூலையில் போய் நிற்க முயன்றான். காலூன்ற முடியவில்லை. உடம்பை மேலே போகாமல் தாங்குவது வெகு சிரமமாக இருந்தது. மீன் கூட்டங்கள் கலைந்து சிதறின. சற்று தள்ளி கூழாங்கற்கள் மீது ஆள் கிடப்பது தெரிந்தது. சாத்தாயிக்கு உற்சாகம் பீறிட்டது. கை கால்களை அசைக்காமல் தளர்த்தினான். நீரின் அழுத்தம் உடம்பை மேலே தூக்கிற்று. மேற்பரப்புக்கு வந்தபோது பம்மன் திரும்பவும் ஒரு பீடியை பற்ற வைத்தபடி முன்பு போலவே நின்றிருந்தான். சாத்தாயி நீந்தி பம்மனிடம் போனான். பாறை மீது ஏறி உட்கார்ந்தான். தலையிலிருந்து நீர் வடிந்து கொண்டிருந்தது. ஏனோ சிரிப்பு வந்தது சாத்தாய்க்கு. எட்டி பம்மனின் வாயில் புகைந்து கொண்டிருந்த பீடியை பிடுங்கி உறிஞ்சிய பின் புகைவிட்ட போது பம்மன் பேசினான். குதியாலம் போடுற, அப்ப ஆள் கிடக்காம் போல. சாத்தாயி பதில் பேசாமல் மேலே அண்ணாந்து பார்த்தான். அந்த ஆட்கள் கீழே உற்று பார்த்தபடி இருந்தார்கள். அழும் அந்த பெண் கண்ணுக்கு தெரியவில்லை. சாத்தாயி இடுப்பு கயிறை அவிழ்த்து வலது கையில் பிடித்தபடியே சொன்னான். நான் போய் ஆளை கட்டுறேன். கைத்த சுண்டுனதும் நீயே மேலே இழு. பம்மன் பீடிக்கங்கை நீரில் வீசிவிட்டு சரி என்று தலையசைத்தான். சாத்தாயி நீரில் குதித்து உள்ளே போனான். வெயில் பாதி மடுவரை இறங்கியிருந்தது. கிழக்கு மூலையில் குளிர்ச்சி கூடியிருந்தது. ஆளிடம் போனதும் கயிற்றை விரைசலாக ஆளின் கால் பகுதியில் முடிச்சிட்டு கட்டினான். அந்த ஆளின் உடம்பில் காயம் எதுவும் தெரியவில்லை. தலைப்பகுதியையும் சரியாக பார்க்க முடியவில்லை. கயிற்றை சுண்டிவிட்டான். உடனே கயிறு இழுபடவும் அந்த ஆளின் கால் பகுதி மேலே போயிற்று. கருப்பு நிற பேண்ட் பாறையில் பட்டு கிழிப்பட்டு கிடந்தது. அதனைத் தொடர்ந்து ஊதா நிற சட்டையும் சிதைந்து தலையின் பின்பகுதியும் கண்ணில் பட்டன. சாத்தாய்க்கு மூச்சு அழுத்திற்று. கால்களை உந்தி விட்டான். உடம்பு தானாக மேலே போனது. மேற்பரப்புக்கு வந்தபோது பம்மன் மெல்ல கயிற்றை இழுத்து கொண்டிருந்தான். சாத்தாய்க்கு அருகிலேயே அந்த ஆளின் உடல் மிதந்து வந்தது. சாத்தாயி சட்டென மேடேறினான். அந்த ஆளின் உடம்பை தூக்கி பாறை மீது கிடத்தினான். முகமும் தலைப்பகுதியும் கோரமாக சிதைந்து போயிருந்தன. பார்ப்பதற்கே அருவருப்பாக இருந்தது. மேலே பாறை மீது நின்றிருந்தவர்கள் கீழே இறங்கி வர முயன்று கொண்டிருந்தார்கள். அந்த ஆளுடன் வந்த இளம்பெண் கீழே கை நீட்டி காண்பித்து சப்தமாக அழுது கொண்டிருந்தாள். சாத்தாயி கட்டியிருந்த ஈர வேட்டியை அவிழ்த்தான். அந்த ஆளின் தலைப்பகுதியை மூடி கட்டினான். பம்மன் கால் பகுதியில் முடிச்சிட்டிருந்த வடக்கயிற்றை அவிழ்த்தான். பின்பு கால் பகுதியை பிடித்து தூக்கினான். சாத்தாயி தலைமாட்டுக்கு நகர்ந்து முதுகு பகுதியை பிடித்து தூக்கினான். இருவரும் மெல்ல பாறையில் கால் வைத்து மேலேறினார்கள். அந்த ஆளின் கைகள் இரண்டும் ஒடிந்து விரைப்பில்லாமல் கீழே தொங்கின. மேடேறியதும் தார்ச்சாலை பக்கம் தூக்கி போய் கிடத்தினார்கள். பம்மன் பணம் வாங்குவதற்காக அங்கேயே நின்று கொண்டிருந்தான். சாத்தாயி தார்ச்சாலையில் கீழிறங்கி நடந்தான். மர நிழல்கள் கிழக்கே படர்ந்திருந்தன. அருவியின் ஓசை காற்றில் மோதி பெருகிக் கொண்டிருந்தது. சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் குறைவாகவே தென்பட்டன. சாத்தாயி வீட்டுக்கு செல்லும் ஒற்றையடி தடத்தில் பிரிந்து நடந்தான். மர நிழலினுடையே விழுந்த வெயில் சருகின் மேல் தெரிந்தன.
வீட்டுக்கு போன போது மனைவியையும் குழந்தைகளையும் காணவில்லை. திண்ணையில் படுத்து கொண்டான். இன்னும் டவுசர் ஈரம் காயாமல் தொடைவரையில் பரவியிருந்தது. வெயில் தாழ்ந்து கொண்டிருந்தது. வாசல் பக்கம் நிழல் கட்டி வந்தது. உறங்கி போனான். இருட்டுவதற்கு சற்று முன்பு பம்மன் வந்து எழுப்பினான். வடகயிற்றை வாசல்படி பக்கம் வீசி போட்டான். சாத்தாயி எழுந்து உட்கார்ந்ததும் பணம் 1000 ரூபாய் எண்ணி கொடுத்தான். பின்பு டவுசர் பாக்கெட்டில் கைவிட்டு சாராய பாட்டிலை எடுத்து சாத்தாயின் முன்பு திண்ணையில் வைத்தான். சாத்தாயி எதுவும் பேசாமல் பம்மனையே பார்த்தான். பம்மனும் எதுவும் பேசாமல் கிளம்பி போனான். 3 தினங்கள் போயிருந்தன. ஒரு மதிய வேளையில் பம்மன் திரும்பி வந்தான். பம்மன் நிற்கும் கோலத்தை பார்த்ததும் சாத்தாய்க்கு பொருந்தி போயிற்று. திண்ணையின் இறாப்பில் சொருகியிருந்த வடகயிற்றை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு பம்மனிடம் போனான். இருவரும் அருவி செல்லும் ஒற்றை தடத்தில் இறங்கி நடந்தார்கள். காற்றின் திசை மாறியிருந்தது. இன்னும் மழைக்காலம் துவங்கவில்லை. நீலம் பாவி கிடந்தது ஆகாசம். இருவரும் தார்ச்சாலையில் மேலேறும்போது மீன் சுட்டு விற்கும் பெண்ணொருத்தி சொன்னாள், அண்ணே, ஆளு உழுந்த இடத்துல கத்திப்பாறை குறவு, நிறைய பேரு பொழைச்சிருக்காங்க, மலார்னு போங்க. இருவரும் அருவி பக்கம் போனார்கள். சிறு கும்பல் ஒன்று கூடி நின்றிருந்தது. சற்று தள்ளி பாறையோரம் 3 பேர் இறுகிய முகங்களுடன் நின்றிருந்தார்கள். அருவியில் விழுந்தவன் இவர்களோடு வந்தவன் என சாத்தாயி உணர்ந்து கொண்டான். சாத்தாயி அருவியின் ஓரம் நடந்து விளிம்பிற்கு போனான். அந்த 3 பேரும் கிட்டத்தில் வந்து விழுந்தவன் எப்படி விழுந்தான் என விளக்கி சொன்னான். சாத்தாயி கயிற்றின் ஆதரவில் பாறை இடுக்கில் கால் வைத்து கீழே இறங்கினான். கீழே இறங்கும் போதே தெரிந்துவிட்டது விழுந்தவன் உயிரோடுதான் இருப்பான் என. இதுவரை இந்த இடத்தில் தவறி விழுந்தவன் எவனும் இறந்ததே இல்லை. 15 வருஷமாக இப்படியேதான் நடந்திருக்கிறது. சாத்தாய்க்கு சுதாரிக்க முடியாமல் கால்கள் வழுக்கின. தலைக்கு மேல அருவி விழும் ஓசை பிரம்மாண்டமாய் மிரட்டி கொண்டிருந்தது. சாரல் பெரும் விசையுடன் தெறித்து கொண்டிருந்தன. ஈரக்காற்றில் மூச்சு முட்டிற்று. கிடங்குகளில் தேன் கூடுகள் இருந்தன. விழுந்தவனை மேலே கொண்டு வந்து சேர்த்த போது சாயங்காலத்திற்கு மேலாயிற்று. சிறு காயங்களுடன் அவன் பிழைத்திருந்தான். எல்லோரும் சாத்தாயை சூழ்ந்து கொண்டு நன்றி சொன்னார்கள். பம்மன் தள்ளி போய் நின்று கொண்டு அவர்களை கோபமாக பார்த்தபடி இருந்தான்.
அந்த 3 பேரும் விழுந்தவனை வாடகை ஜீப்பில் ஏற்றி மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல கிளம்பினார்கள். சாத்தாயி நகர்ந்து தார்ச்சாலையில் இறங்கி நடந்தான். ஊர் திரும்பிக் கொண்டிருக்கும் நபர்கள் பார்த்தபடி போனார்கள். இருள் கவிழ்ந்து கொண்டிருந்தது. அணையும் பறவைகளின் முனங்கல் ஒலி கேட்க துவங்கியிருந்தது. தேக்கு பூவெடுக்கும் காலமாக இருந்தது. அதன் வாசனை காற்றில் நிரம்பி மணத்தது. அன்றிரவு சாமத்தில் உறக்கம் கலைந்தவளாக சாத்தாயை எழுப்பி அவனின் மனைவி கேட்டாள், என்னையா இன்னைக்கு ஆள் எடுக்க தானே போன? ஆமா. அப்ப பம்மன் ஏன் பணம் கொடுக்க வரல? ஆள் பொழைச்சிக்கிட்டான். அவள் மேற்கொண்டு எதுவும் கேட்கவில்லை. திரும்பி படுத்து உறங்கி போனாள். அதன் பின்பு ஏனோ சாத்தாயிக்கு உறக்கமே வரவில்லை. 2 மாதங்கள் கடந்திருந்தன. சாத்தாயிக்கு எந்த வேலையும் இல்லை. அருவியில் யாரும் விழுந்ததாக தகவல் கூட இல்லை. அருவி பக்கமும் அடிக்கடி போகவில்லை. பம்மனை கூட போய் பார்க்கவில்லை. வீட்டிலேயே முடங்கி கிடந்தான். நாளெல்லாம் மனசோர்வும் அசதியுமாகவே கழிந்தது. இன்று சாத்தாயி வாசலுக்கு முன்பிருந்த விரியும் மரநிழலில் துண்டை விரித்து படுத்திருந்தான். அடியெங்கும் வேர்கள் முடிச்சிட்டு துருத்தி கொண்டிருந்தன. வாதுகளில் இலைகள் உரசி சத்தம் இழுத்தன. அப்பொழுது அருவி பக்கமிருந்து வந்த அவனது மனைவி கேட்டாள், என்னையா போகலையா? எங்க எங்கயா? அருவில இன்னைக்கு ஆள் விழுந்துருச்சே. பொய் சொன்ன பல்ல பேத்துருவேன். நிஜம்தான், காத்தாலேயே விழுந்துருச்சு. தகவல் சொல்ல பம்மன் வரலையா? சாத்தாயி மேற்கொண்டு பேசவில்லை. அவசரமாக எழுந்து வடக்கயிற்று எடுத்துக்கொண்டு கிளம்பினான். அருவிக்கு செல்லும் ஒற்றை தடத்தில் விரைசலாக நடந்தான். பறவைகள் குரல் கொடுக்காத தனிமையில் காடு உறைந்து கிடந்தது. பழுப்பு இலைகள் உதிர்ந்து தடத்தில் விழுந்து கிடந்தன. அருவிக்கு போகும் தார் சாலையை சமீபிக்கும் போது பம்மன் எதிரில் வந்து கொண்டிருந்தான். சாத்தாயி நெருங்கியதும் பம்மனே பேசினான். உனக்கு யார் சொன்னா? யார் சொன்னா என்ன? நீ சொல்லலையே. சாத்தாயி பம்மனை முறைத்தபடி விலகி தார் சாலையை நோக்கி நடந்தான். பம்மன் திரும்பி பின் தொடர்ந்து வந்தபடியே சொன்னான், புரியாம பேசாத. ஆள் உழுந்தது அருவி ஓரம். அங்க உழுந்து எவனாச்சும் செத்திருக்கானா? நீயும் ஓடி போய் உடனே இறங்குவ. உழுந்தவன் கிடங்குல உசிரோட குத்த வச்சு உட்காந்துருப்பான். கஷ்டப்பட்டு மேலே கொண்டு வந்தோம்னா வெறும் தேங்க்ஸ்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதான் தாமதிச்சேன். சாயங்காலமா போனோம்னா ஆளை அடிச்சு மடுவில் போட்டிருக்கோம். எடுக்கிறதுக்கும் சுழுவு, காசும் கிடைக்கும். சாத்தாயி ஒரு கணம் மௌனமானான். பின்பு தார்ச்சாலையில் இறங்கி அருவியை நோக்கி ஓடத் துவங்கினான். முற்றும்.